This video sponsored by SBO Digital Marketing. SBO Digital Marketing work from home opportunity இருக்குது. இதில் தினமும் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வேலை தான், மாதம் 21,000 ரூபா சம்பாதிக்கலாம். நீங்கள் கீழே வந்து என் WhatsApp number கொடுத்துருக்கேன். இதில் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க. நான் அதனோட பிளான் எல்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே செய்யதானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
செய்யற் கொங்கு வளர்ச்சி மெயிலே கோயக்கூலம் போகையிலே மனதிற்கொரு மகிழ்ச்சியுண்டு, அந்த மகிழ்ச்சிதனை கேளுங்களே.
ஹே செய்ததானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
அசையற் கொங்கு வளர்ச்சி மெயிலே கோயக்கூலம் போகையிலே மனதிற்கொரு மகிழ்ச்சியுண்டு, அந்த மகிழ்ச்சிதனை கேளுங்களே.
ஹே செய்ததானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
அசையர் உலகிலேயே எல்லா சிறப்பு கொங்கு வள நாட்டிற்கொண்டு சொல்லி வாரோ சொந்தங்களே, இங்கே நீங்களும் தான் கேளுங்களே.
ஹே செய்ததானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
அசையற்பட்ட மரம் துரித்ததங்கே மண்குதிரை கனைத்ததந்த காடையூரின் கோயிலிலே எங்கும் இது போல உலகில் இல்லை.
ஹே செய்தாதானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
செய்யர் புதியூரின் மலைதானிலே கொங்கனாரின் குகையும் உண்டு. சித்தர்களும் வாழ்ந்து வந்த அந்த சிறப்பான மந்தானே.
ஹே செய்தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
செய்யர் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுனையிலேயும் மண்கலையம் வருவதுண்டு அந்த மடவிளாகம் கோவிலிலே.
ஹே செய்தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
அதையர் 1300 படிகளில் மொட்டை வண்டி அழகாக ஏறியது அது ஆண்டவனின் அருள்தானே.
ஹே செய்தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
அதையர் இரட்டை மாடு வண்டி பூட்டி 1300 படிகளிலும் ஏறியது அது ஆண்டவனின் அருள்தானே.
ஹே செய்தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
ஆதையர் பாலூரும் தேனூரும் பார்ப்போரின் புகழ்வாரவும் பால் முருகன் சன்னதியாம் அந்த சிவன் மலையின் மீதினிலே.
ஹே செய்தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
அதையர் தீரன் என்று சொன்னாலே தீரன் என்று நினைவில் வரும் சின்னமலை பிறந்ததுமே எங்கள் கொங்குவள நாடுதானே.
ஹே செய்தானே நானே நன்னம் நன்னே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
அதையர் தீரன் என்று சொன்னாலே தீரன் என்று நினைவில் வரும் சின்னமலை பிறந்ததுமே எங்கள் கொங்கு வள நாடுதானே.
தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
அதையர் மாடு வீடி வீரர்கட்கும் மனத்தில் அங்கே ஐயம் தோன்றும் காங்கேயம் காளை என்றால் இது முற்றிலுமே உண்மைதானே.
தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
அதையர் மன்னர்களின் கிரீடங்களை அலங்கரித்த கற்களுமே காங்கேயத்தில் கிடைத்ததாக அந்த வரலாறும் சொல்வதுண்டு.
தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
அதையர் காராளன் என்று சொன்னால் காற்றும் கூட கவிதை வாடும் காராளன் பெருமைகளை அந்த காளைகளின் வீரம் தன்னை.
தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
அதையர் தானன்னே நானே நன்னம் தானன்னே நானே நன்னம் தானானே நானே நன்னா தன்னம் தானானே நானே நன்னா.
தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தன்னம் தானானே நானே நன்னம்.
தாம் தைய.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
மெதுவா. செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னா.